அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channel-க்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். லண்டனில் தேன் குளவிகளை வளர்க்கும் செயல்முறை ஒரு குறிப்பாக ஒரு நகரத்தின் சூழலுக்கு பொருந்தும் வகையில சிக்கனமாகவும் திறமையாகவும் செய்ய செய்யப்படுகிறது. குறிப்பாக லண்டனை போன்ற நகரங்களில மக்களிடையே பிரபலமாக உள்ளது. இந்த செயல்முறை எளிதில் பராமரிக்கப்படக்கூடியது. ஆனால் சரியான அறிவு மற்றும் கவனத்துடன் செய்ய வேண்டிய அவசியமும் இதுக்கு இருக்கு. பக்கிங்காம் அரண்மனையில் பார்த்தீங்கன்னு சொன்னா மேல் மாடிகள், தோட்டங்கள் அல்லது கூடாரங்கள்ல தேனீகள் வளர்க்கப்படும். நீங்கள் நினைப்பீங்கள் இங்க குளிர் குளிர் நாடு, தேனி வராது, தேனி வளர்ப்பு சரி வராதுன்னு தான் நாங்கள் நினைப்போம். சில பேர், பல பேர் இல்லை, சில பேர். நானெல்லாம் அப்படித்தான் நினைச்சிருந்தேன். நான் அப்போ இது ஒருக்கா நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், இங்கே வந்து தேனி வளர்க்க முடியுமான்னு. ஷாக்கிங்கான ஒரு கதையொண்டை நான் பார்த்தேன். அதனால் இந்த கதையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். தேனீக்களுக்கு தேவையான சூரிய ஒளி, அந்த சோலைகளின் மலர்களில் கிடைக்கும் தன்மை, மற்றது இயற்கை சூழல் ஆகியவை கட்டாயம் கவனிக்கப்பட வேண்டும். அதால தான் சுத்தமான மற்றும் கெமிக்கல் இல்லாத தேனை நாங்கள் பெற முடியும். இவை அதிக வெப்பம் அல்லது அதிக குளிர் தாங்கும் வகையில் வடிவமைக்கப்படக்கூடிய ஒரு கூடொண்டை இங்கே சரியாக செய்து வைத்திருப்பார்கள் மரப்பெட்டிகளால். அதோடு அது அந்த தேனீகளுக்கு தேவையான சீரான உணவுப் பொருட்களை வழங்குவார்கள். குளிர்காலத்தில் என்ன செய்வார்கள், மலர்கள் ஒன்றும் இருக்காது, எல்லாம் வெறும் சுள்ளியல் தடியல் மாதிரி தான் மரங்கள் இருக்கும். அதில் ஒரு இலையோ ஒன்றும் இருக்காது. இப்போ தற்போது கூடி மரங்களில் உள்ள இலைகள் கூடி கொட்டுன்னுட்டுது. ஆனபடியாக இந்த குளிர்காலத்தில் தேனீகளுக்கு சாப்பாடு கிடைக்காது. இப்படியான காலத்தில் தேனீகளுக்கு எப்படியான உணவுகளை வைப்பார்கள்னு சொன்னால், சீனி சீனியை கரைச்சி தண்ணியில் வைப்பார்கள். அதுதான் அவர்களுக்குரிய சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உரிய மாதிரி கூடாரங்கள் அமைப்பார்கள். அந்த தேன் பெட்டியை சுற்றி கூடாரங்கள் அமைப்பார்கள். என்ன சொன்னால் இங்கே சரியான குளிர், சினோ கொட்டும் போது அந்த கூட்டுக்குள்ளே போயிட்டுதுன்னு சொன்னால் குளிரில் இறக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி அந்த கூடுகளை எல்லாத்தையும் மூடி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு அழகான கூடாரம் மாதிரி ஒன்று செய்து அந்த குளவிகளை இந்த கூடு மரப்பட்டியாலான கூடுகளை மூடி வைப்பார்கள். அப்படித்தான் அந்த குளிர்காலத்தில் இங்கே தேன் குளவிகளை பாதுகாக்கிறார்கள். ஸ்மோக் பயன்படுத்தி அதால் அந்த தேனுகளை தேன் குளவிகளை ஒரு ஓரமாக ஒதுக்கிவிட்டு அதுக்கு பின்பு சுத்தமான தேன்களை வெளியில் எடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த லண்டனில் கிடைக்கிற தேன் வந்து சுவையாக இருக்கும். ஏனெண்டா நகரத்தில் இருக்கிற மலர்களின் வகைகள் ஒரு தனித்துவமானவை. தேன்குளவிகளை அரண்மனையில் வளர்ப்பது விவசாயம் மட்டுமல்ல, அது ஒரு நகர்ப்புற சூழல் பராமரிப்பு மற்றும் பாரம்பரியத்தின் ஒரு அங்கமாகவும் இது பார்க்கப்படுகிறது. பிரிட்டனில் உள்ள அரச பரம்பரையில் ஒரு வினோதமான மரபு இருக்கிறது. அரச குடும்பத்தின் முக்கிய நிகழ்வுகள், குறிப்பாக ஒரு சோகமான நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருந்தாலும் சரி, தேன் குளவிகளுக்கு அறிவிக்க வேண்டும். அந்த தேன் குளவிகளை பராமரிக்கிற பராமரிப்பாளர் போய் அந்த குளவிகளுக்கு சொல்ல வேண்டும். ராணி எலிசபெத் மரணத்தின் போ மரணத்தின் போது இந்த மரபு மீண்டும் பின்பற்றப்பட்டது. என்னுடைய ஆதாரமாக மிரர் ஆன்லைன் செய்திகளை நான் பார்த்திருக்கிறேன். இது பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகிறது ஒரு பழக்கமாக இருக்கிறது. தேனீக்களுடன் அரச குடும்பத்தின் ஒரு ஆழமான பந்தத்தையும் இது வெளிப்படு வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. பழமையான ஆங்கில நம்பிக்கைகளோட தொடர்புடையதாகவும் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். நம்பிக்கையின்படி தேனீக்களுக்கு தகவல் அளிக்காமல் ராஜ குடும்ப உறுப்பினர்கள் மரணம் அடைந்தால் தேனீக்கள் வேலை செய்ய மறுப்பதாகவும் அல்லது மரித்து விடுவதாகவும் கூறப்படுகிறது. தேன் கூண்டு கூண்டுகளுக்கு சென்று அரச குடும்ப நிகழ்வுகளை அறிவிக்க வேண்டும் என்று ஒரு பழைய கால வழக்கம் இருப்பதாக நான் அறிகிறேன். ராணியின் மரண செய்தி மிகுந்த மரியாதையோடு கூறப்படுகிறது. பிறகு அரச குடும்பத்தின் புதிய தலைவராக மூன்றாவது மன்னர் சார்ல்ஸ் பற்றிய தகவல்களும் அந்த தேன்குளவிகளுக்கு சேர்க்கப்படுகிறது. முதலாவதாக தேன் கூண்டுகள் மரணத்தை குறித்து அலங்கரிக்கப்பட வேண்டும். சோகத்தை குறிக்கும் கருப்பு துணிகளால தேன் கூண்டுகள் சுற்றி மறைக்கப்படும். அதுக்கு பிறகு ராணி எலிசபெத்தினுடைய மரணத்தை தொடர்ந்து அரச தேனி வளர்ப்பாளர் யோன் ஷெப்பல் பக்கிங்காம் அரண்மனையில் மற்றும் கிளாரன்ஸ் ஹவுஸில் உள்ள தேனீக்கள் இருக்கும் இடத்துக்கு சென்றார். அவர் தேன் கூட்டங்களை தட்டியவாறு ராணி மரணமடைந்தார் என்று அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அவர்கள் மன்னர் சார்ல்ஸ், தற்போது இருக்கிற புதிய அரசர், தலைவராக ராஜாவாக இந்த பதவி ஏற்றதை தொடர்ந்து அந்த தகவலையும் அவர் தேனீக்களுக்கு அறிவித்தார்.
இது அரச குடும்பத்தின் பழமை மிகு பாரம்பரியத்தையும் கலாச்சார பிணைப்பையும் பிரதிபலிக்கிறது. இதுவே ராஜ குடும்பமும் தன் மரபுகளை மறக்காமல் புதிய தலைமுறையினருக்கு காட்டும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. இது ஒரு அறிகுறியாக தோன்றினாலும் இந்த நம்பிக்கையின் மூலம் பிறப்பு, இறப்பு, இயற்கை இயற்கையுடன் மனிதரின் பிணைப்பு போன்ற ஆழ்ந்த கருத்துக்கள் இதில் அடங்கி இருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிற மக்களை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.